வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் வீட்டிலேயே எளிமையாக வளர்த்துள்ள பசலைக்கீரையின் நன்மைகள் பற்றி பார்க்க போகிறோம். பசலைக்கீரை என்பது ஒரு மிகச்சிறந்த ஊட்டச்சத்து மிக்க கீரை வகை. இது இரும்பு, calcium, vitamin A, C, K மற்றும் ஃபைபர் நிறைந்தது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் மிகவும் உகந்தது. பசலைக்கீரை இரத்த ஹீமோகுளோபினை அதிகரிக்கிறது, எலும்புகளுக்கு பலம் தருகிறது, கண்களின் பார்வையை மேம்படுத்துகிறது, மலச்சிக்கலை போக்குகிறது, தோல் பிரச்சனைகளுக்கும் சரும பொலிவுக்கும் உதவுகிறது மற்றும் உடல் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கிறது. நாட்பட்ட நுரையீரல் பிரச்சனைகள், இரத்த பற்றாக்குறை மற்றும் வயிறு பிரச்சனைகளுக்கு பசலைக்கீரை ஒரு இயற்கை மருந்தாகவும் பயன்படுகிறது. பசலைக்கீரையை விதைகள் மூலமாக அல்லது கிளைகள் மூலமாக வளர்க்கலாம். நல்ல சூரிய ஒளி மற்றும் தினமும் சிறிதளவு நீர் அளிக்க வேண்டும். இயற்கை உரம் பயன்படுத்துவது மிகவும் நல்லது. இருபத்தைந்து முதல் முப்பது நாட்களில் அறுவடை செய்யலாம். பசலைக்கீரையை குழம்பு, கூட்டு, சூப் அல்லது துவையல் போன்ற வகைகளில் சமைத்து சாப்பிடலாம். இந்த அற்புதமான பசலைக்கீரையை வீட்டில் வளர்த்து உங்கள் ஆரோக்கியத்துக்கு ஒரு நல்ல உதவியாக மாற்றுங்கள்.
இந்த V A Mix Studio YouTube சேனல்ல நிறைய நபர்கள் பாக்குறீர்கள். ஆனால் ஏன் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கு என்ன பிடிக்கும்னால் கண்டிப்பா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.